வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். தீர்க்க ஆயுள் யாருக்குன்னு பற்றி பார்க்கலாங்க. ஒருத்தருக்கு தீர்க்க ஆயுளாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும் பற்றி பார்க்கலாம். இப்போ அவங்களுக்கு பாருங்கள், முதல்ல வந்து லக்னம் லக்னம் லக்னாதிபதி அவங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் அந்த லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ பலமாக இருக்கணுங்க. அடுத்தது லக்னத்துக்கு எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆயுள் ஸ்தானங்க. அந்த ஆயுள் ஸ்தானாதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் பலமாக ஆட்சி உச்சம் அல்லது கேந்திர திரிகோணத்தில் பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் ஆயுள் காரகனான சனி பகவானும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் பலமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தீர்க்க ஆயுள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பாருங்க, இப்போ வந்து லக்கணத்தில் வந்து பாவ கிரகங்கள் இருக்கும், அந்த லக்ன பாவ கிரகங்கள் இருக்கும், அல்லது அந்த லக்னாதிபதி நீச்சம் வக்ரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்குங்க. அடுத்தது எட்டாம் இடத்திலும் பாவ கிரகங்கள், எட்டாம் அதிபதியும் வக்ரம் நீச்சம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கும். சனி பகவானும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கும். இதெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய தன்மை. ஆனால் அவங்களுக்கு தீர்க்க ஆயுள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பொதுவாக வந்து லக்னம், லக்னாதிபதி, லக்னத்துக்கு எட்டாம் இடம் அதனுடைய அதிபதி, அடுத்தது ஆயுளுக்கு காரகனான சனி பகவான், இவங்களெல்லாம் நல்லா பலமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து தீர்க்க ஆயுள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் லக்னத்துக்கு எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமான லக்னத்துக்கு மூன்றாம் இடம் வருங்க, அதுவும் நல்லா ப பலமாக இருக்கணுங்க. அதாவது என்னன்னா லக்னத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்னு எடுத்துட்டா ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க லக்னத்துக்கு வந்து மூன்றாம் இடம் வரும். அதாவது எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம், மூன்றாம் இடமும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் பலமாக இருக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்களுக்கு தீர்க்க ஆயுள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே எட்டாம் இடத்துக்கு எட்டாம் அதிபதிக்கோ அல்லது லக்னத்துக்கு லக்னாதிபதிக்கோ அல்லது மூன்றாம் இடத்துக்கு மூன்றாம் அதிபதிக்கோ சனி பகவானுக்கோ குருவின் பார்வை பெற்றிருக்கும் பட்சத்தில் அல்லது அந்த லக்ன சுபர்கள் சேர்க்கை பாக்கியாதிபதி பஞ்சமாதிபதி சேர்க்கை பார்வை பெற்றிருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்தானாதிபதிகளும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு வந்து தீர்க்க ஆயுள் உண்டு, பலமாக தீர்க்க ஆயுளாக இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இவங்களுக்கு பாருங்க, நல்லா ஆயுள் ஒரு தீர்க்க ஆயுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த காலகட்டத்தில் என்னங்க ஒரு எழுபது எண்பது வயசுக்கு மேலே இருந்தாவே அது தீர்க்க ஆயுள்னே எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு போயிடுச்சு இந்த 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 காலகட்டங்களில். அப்படிங்கிறதுனால ஒரு எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பாருங்க கண்டிப்பாக ஆயுள்காரகனான சனி பகவானும் எட்டாம் இடம் லக்கினம் அதனுடைய அதிபதிகள், மூன்றாம் இடம் அதனுடைய அதிபதி, இவங்க எல்லாமே வந்து பலமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு தீர்க்க ஆயுள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்க எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில், சரிங்களா? ஏன்னா இவங்களுக்கு பாருங்க, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வரக்கூடிய திசைகளை செக் பண்ணி பாருங்க, நல்லா யோகமான திசையாக தான் வரும், சரிங்களா? ஓரளவு நல்ல திசைகளாக வரக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜாதகருக்கு இருக்கும். இப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் திசையோ அல்லது மாரகாதிபதி பாதகாதிபதியுடைய திசையோ வந்தாலும் சரிங்க, அது வந்து எந்த விதத்திலும் அந்த ஜாதகருக்கு பாதிப்பு கொடுக்காது. சின்ன சின்ன பிரச்சனை, உடல் உபாதைகள், வைத்திய செலவு அல்லது குடும்பத்தில் பிரச்சனை, அவங்களுக்கு சார்ந்த ஜாதகருடைய சார்ந்த உறவினர்களுக்கு பிரச்சனை ஏதாவது கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டே தவிர அவங்களுக்கு வந்து ஆயுளுக்கு பாதிப்பு எதுவும் கொடுக்காது, சரிங்களா? நல்லா எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் பார்த்துட்டோம்ப்பா என்னுடைய வயசுல அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்திலே அவங்க தீர்க்க ஆயுளாக இருக்கக்கூடிய அமைப்பாகுங்க, சரிங்களா? இதாங்க தீர்க்க ஆயுள் பார்க்கக்கூடிய அமைப்பாகும். லக்கினம் லக்கினாதிபதி, எட்டாம் இடம் அதனுடைய அதிபதி சனி, மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபதி, இவங்க எல்லாமே பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் அவங்க அவங்களுக்கு தீர்க்க ஆயுள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.